நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சேலம் அருகே சாக்கடை அமைப்பதில் தகராறு, ஒருவருக்கு மண்டை உடைப்பு. சேலம் அருகே ஓமலூர் ஒன்றியம் தாத்தியம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட செட்டியார் தெரு பகுதியில் வசிப்பவர் தனசேகரன். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு சுமார் பனிரெண்டு மணி அளவில் அருகில் உள்ள பேக்கரிக்கு சாக்கடை கால்வாய் அமைக்க ஆறு இன்ச் அகலம் பிளாஸ்டிக் பைப் பதிக்க முற்பட்டனர். அப்போது தனசேகரன் எனக்கு பாதிப்பு வரும் என எதிர்ப்பு தெரிவித்ததால் அதிமுக கிளை செயலாளர் பிரபு மற்றும் திமுக முன்னாள் தலைவர் டி வி முருகன் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட அடையாளம் தெரியாத நபர்கள் தனசேகரனை தாக்கி அவருக்கு மண்டை உடைந்தது. உடனே அக்கம் பக்கத்தினர் மீட்டு அவரை ஓமலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அவருக்கு மண்டை உடைந்ததால் ஏழு தையல் போடப்பட்டது. ஆனால் போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் அலட்சியமாக உள்ளதாக தனசேகரன் குற்றம் சாட்டியுள்ளார். Twenty four news Tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் சிங்காரவேலன்.
என் பேர் என் பேர் தனசேகரன். தாத்தியம்பட்டி செட்டியார் தெருவில் வசிக்கிறேன். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட ஒரு பேக்கரி கிட்ட இருந்து ஒரு பைப் லைன் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த லைன் எதுக்குன்னு கேட்குறப்ப இது மாதிரி பேக்கரிக்காரர்கிட்ட காசை வாங்கிட்டு இந்த மாதிரி பேக்கரி லைன் கொடுக்குறதா ஒரு தகவல் வந்துச்சு. அதுக்கு பிறகு கேட்குறப்ப இல்லை நாங்கள் பேக்கரி கொடுக்கல, ஊருக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ராத்திரி வந்து நான் வந்து அந்த லைனை தோண்டி பார்த்தேன். அந்த லைனை தோண்டி பார்க்குறப்ப டீ போட்டு டீல இருந்து கோயில் ஒரு பக்கம் ஒரு லைனும் பேக்கரிக்கு ஒரு லைனும் கொடுத்துருந்தாங்க. அதை நான் வந்து வீடியோவும் போட்டோவும் எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணது நீ என்ன இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிவிட்டு காலையில ஏடிஎம்கே கிளை செயலாளர் பிரபுவும் திமுக எக்ஸ் தலைவர் டி வி முருகன், அவங்க அண்ணன் பையன் ஜெயவேலு, அவங்க அண்ணன் துரை, அப்புறமேட்டு தனசேகரன், அவங்க பையன் தினேஷ்குமார், இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு பத்து பன்னெண்டு பேர் வந்து என்னை போட்டு பலமா தாக்கி விட்டாங்க. தாக்கினதுனால என்னால ஒண்ணுமே முடியல. அதுக்கு பிறகு என் மனைவியும் போட்டு அடிச்சு விட்டாங்க. என் மனைவியை அடிச்சு என் மனைவியோட தோடை கழட்டிட்டு போயிட்டாங்க. என்னுடைய செல்போனை வந்து என் செல்போனை பிடிங்கிட்டு போயிட்டாங்க. இதுவரை என் செல்போனை என் கைக்கு வரல. என் மண்டையில அடிச்சு பத்து தையல் போட்டிருக்காங்க. செங்கல், கடப்பாறை, கம்பி, அது இல்லாம தடி, பழப்ப, என்னென்னமோ ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா நாங்க நாலு பேர் தான் இருந்தோம். அதனால எங்களால ஒன்றும் சமாளிக்க முடியல. அடி வாங்கிட்டு கடைசியில் ஊர்ல ஒரு பத்து பேர் வந்து அப்புறமேட்டு எங்களை வந்து எல்லாம் ஒதுக்கி விட்டு என்ன வந்து ஒரு பையன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து இங்க வந்து அட்மிஷன் போட்டிருக்கான் ஓமலூர் ஜிஹெச்ல. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அதே மாதிரி நாங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இது வரைக்கும் போலீஸ்லயும் எதுலையுமே வரும் யாருமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. யாருமே வந்து கேட்கவும் இல்லை.